குடும்பத்துல நடக்கிற ஒரு விஷயம் நடந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இருக்கும் தவிர உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும், நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு. அவங்க காம்பினேஷனே ஒரு மாதிரி, இவர் ஒரு கவுண்டர் போடுவார், அவர் ஒரு கவுண்டர் போடுவார், அதுக்கு ஒரு சத்யராஜ் சார் ரியாக்ஷன். அவர் உள்ள செட்ல வரும்போதும் சரி, இல்ல ஸ்கிரீன்ல பார்க்கும்போது ஒரே சாமா இருக்கு. ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு,
இல்ல, விஷால் வந்து விஷால் யோகி பாபு காமெடிக்கு அப்புறமா ஜெய் யோகி பாபு காமெடி கனெக்ட் ஆயிருக்கு. படம் எல்லாமே நல்லா இருக்குதா? எப்படி உங்களுக்கு உங்களுக்கு இந்த படத்தை பத்தி எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நல்ல படத்துல ஒர்க் பண்ணிருக்கேன். அதை தாண்டி மக்கள் உள்ள இருக்கும்போது சிரிக்கிறாங்க, சிரிப்பு சத்தம் கேட்கும்போது உண்மையாவே ஓகே நம்ம என்டர்டெயின் பண்றோம் நான் நிறைய பேரை அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லை, இன்னைக்கு இறுக்கமா இருக்கக்கூடிய சூழல்ல வந்து எல்லாமே இந்த மாதிரி படங்கள் தான் ரசிக்கிறாங்க அப்படின்றப்போ நல்ல ஒரு ஜாலியான படமா இருக்கு.
அண்ட்
மக்கள் எப்படி ரசிச்சாங்க உள்ளார?
காலேஜ் பசங்க வந்தாங்க, கப்புள்ஸ் வந்தாங்க இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேனால. அவங்க ஓரமா அவங்க என்ஜாய் பண்ற படத்தை என்ஜாய் பண்ணிருந்தாங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸா வந்தவங்க எல்லாருமே சிரிச்சிட்டு இருந்தாங்க சில காமெடிக்கெல்லாம். அவங்க திருப்பி ஒரு கவுண்டர் போட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் வரும்போது ஜெய் சார் மேல வச்சிருந்த அந்த ஒரு இது பார்த்து அவங்க ஃபேன்ஸ்ல எல்லாம் வந்தாங்க, அவங்க எல்லாம் வந்து பயங்கர என்ஜாய் பண்ணாங்க. அவர் காமெடிக்கோ அவர் எமோஷன் சீன் வரும்போதெல்லாம் வந்துட்டு நிறைய அவங்க எல்லாம் ஒரு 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 சைட்ல அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு மாதிரி திருப்தியா பேக்டா இருந்துச்சு.
இந்த படம் ஃபுல்லாவே வந்து ஜெய் சாப்பிடாம நடிச்சதா சொன்னாரு.
கரெக்ட். ஏன்னா அவரு அவர் அந்த டைம்ல ஃபாஸ்டிங்ல இருந்த டைம்ல அவர் டான்ஸ் பண்ணாரு, ஃபைட் சீன் இருந்துச்சு. ஏன்னா நான் கூடயே இருந்தேன். எனக்கு அவர் ஒரு ரெண்டு மூணு நாள் நான் அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட ரொம்ப சூப்பரா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன ரொட்டீன் ஃபாலோ பண்றாரு முதல்ல எனக்கு தெரியறதுனால ஆஹ் கொஞ்சம் சாப்பிடாம நம்ம ஒரு நாள் ஃபுல்லா இருக்கிறது கஷ்டம். பட் அந்த ஃபாஸ்டிங் டைம்ல அவர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு டெடிக்கேட்டடா இது ஒர்க் பண்ணாரு. ஃபைட் சீன்ஸு, டான்ஸா இருக்கட்டும் சரி, எனர்ஜி டவுன் ஆகும்போது அது தெரியவே தெரியாது உங்களுக்கு படம் ஃபுல்லா. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அண்ட் ரொம்ப இன்ஸ்பைரிங்காகவும் இருந்துச்சு. ஸோ மறக்காம பேபி அண்ட் பேபி பாருங்க. உங்க ஆதரவு ரொம்ப தேவை. Thank you so much. Thank you.
Excuse me.
பாத்து பாத்து பாத்து.
Ladies.
எல்லாருக்குமே ரொம்ப thanks. First first show வந்து பார்த்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னோட படம் ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் மெயினா வந்து ரொம்ப thanks சொல்றது வந்து என்னோட ஃபேன்ஸ்ன்னு சொல்லி நான் எப்பவுமே கிண்டல் பண்ணுவேன். அந்த நாலு பேரை நான் வந்து சும்மா இருக்க சொல்றேன் அந்த மாதிரிலாம் சொல்லுவேன். பட் உண்மையிலே நான் வந்து இந்த படத்துக்கு என்னோட ஃபேன்ஸ் சொல்லிட்டு நான் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணி பார்த்தேன். இன்னைக்கு ஷோக்கு கூட அவங்க வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் விட்டுட்டு என் படம் பார்க்க வந்திருக்காங்கன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லாம் என்னோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருமே ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங் நல்லா சிறப்பா அமைஞ்சிருக்குன்றதுல சந்தோஷமா இருக்கு.
இல்ல, மரகதராஜாக்கு அப்புறம் இந்த படம் தான் நல்லா நாங்க மனம் விட்டு சிரிச்சோம் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு.
ஆமா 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 எல்லாரும் இது எல்லாரோட இதுதான் பேஸ் வந்து டைரக்டர் கொடுத்தது. ஸோ அவருக்கு அப்புறம் எல்லாருமே சின்ன சின்ன ஒர்க் பண்ணி அந்த எல்லாரும் ஆர்டிஸ்டுமே ரொம்ப கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணிருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானுமே சிம்பிள் காமெடிக்கு ரொம்ப சிரிப்பேன். பட் இந்த படத்துல நான் ரொம்ப ரொம்ப சிரிச்சேன், ரொம்ப என்ஜாய்.
அதான் விஷால் யோகி பாபுக்கு அப்புறமா ஜெய் சார் யோகி பாபு காமெடி தான் நல்லா எல்லாருக்குமே பிக்கப் ஆயிருக்கு.
ஆமா, அது அது இனிதான் ஃப்ரைடே ஃபர்ஸ்ட் ஷோவா.
ஆஹ் அது எந்த அளவுக்கு மக்கள் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க,
ஸோ இப்போ எல்லாம் சொல்ல முடியாது. ஒரு மூணு நாள் கழிச்சு பார்த்துட்டு என்ன எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுவோம்.
மக்கள் ரெஸ்பான்ஸ் நல்லா தான் இருக்கு எல்லாருமே.
ஆமா, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது ஜென்யூன் ரெஸ்பான்ஸ்ன்றது எனக்கு ஃபீல் ஆகும் சொல்லும் போது. ஸோ அது நல்லா இன்னைக்கு தேட்டர் முடிச்சு படம் முடிச்சுட்டு வெளில வரும்போது எல்லாருமே லேடிஸ் ஆடியன்ஸே ரொம்ப
அதை பார்த்தவங்க கூட என்ன சொன்னாங்க, நெக்ஸ்ட் டைம் ஃபேமிலியோட வரணும், குழந்தைங்களோட வரணும், எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா அதான் சொன்னாங்க. இது உள்ள எல்லாமே லவர்ஸ் தான் இருந்தாங்க. ஸோ திரும்ப போய் ஃபேமிலியோட வர போறேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பர் சார், நல்லா படம் கொடுத்துருக்கீங்க.
Thank you thank you thank you so much.
Thank you sir.
Thanks.
அடுத்த படம் என்ன sir upcoming இருக்கு?
Upcoming waiting for release party, Venkat பிரபுவோட party படம் தான் ரிலீஸ் பண்றதுக்கு, அண்ணன் படத்துக்கு ரிலீஸ் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நல்லா நிறைய பண்ணுங்க சார்.
ஆமா, கண்டிப்பா பண்ணிட்டு இருக்கேன், நிறைய பண்ணிடுவோம்.
சார் டேரக்டர் சார் ரெண்டு வருஷம் சொல்லுங்க, படம் நல்லா இருக்கு, மக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
ஆஹ் என்ன சொல்றேன்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. இந்த படம் என்னன்னா ஃபேமிலியா வந்து பார்க்கறது ரொம்ப அழகா இருக்கும். நல்ல ஒரு பேக்கடா இருக்கும். ஜெய் சார், யோகி பாபு சார், அப்புறம் சத்யராஜ் சார், அப்புறம் சிங்கம்புலி அண்ணா, பல ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து அ- அருமையா பண்ணிருக்காங்க, நல்லா பண்ணிருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு குடும்பத்தோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹாப்பியா ஒரு ரெண்டரை மணி நேரம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
ரொம்ப நாளா சினிமா வன்முறையில இருந்தது, மரகதராஜா அதை உடைச்சிச்சு, அதுக்கப்புறம் இந்த படம் அதை உடைச்சிருக்கு அப்படின்றாங்க.
அது அதான் சார், அதான் சார், நானும் அதுக்காக தான் இந்த மாதிரி படங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ரத்த வெறி அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸா ஏதாவது ஒரு ஒரு ஒரு- ஒரு படம் வேணும். அதுக்காக தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். காமெடி அருமையாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. எல்லா ஆர்டிஸ்டுமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னோட என்னோட ப்ரொடியூசர் இவர் வந்து யுவராஜ் சார், அவர் என்னன்னா பணத்தை பத்தி எதுவுமே பார்க்கல, கதை நல்லா இருக்கு, அருமையா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு முழு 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 சுதந்திரம் கொடுத்தாரு. அதனாலதான் அந்த படம் இவ்வளவு பெரிய படமா வந்திருக்கு சார். ரொம்ப நன்றி sir. Thank you, thank you.
சார் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க சார். இதுல எல்லாமே இருக்கு சார். காமெடி இருக்கு, எமோஷனல் இருக்கு, ஒரு ஃபேமிலி டிராமா இருக்கு. வந்தீங்க ஒரு ரெண்டரை மணி நேரம் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் சார். ஃபேமிலியோட வந்து பாருங்க, உண்மையிலே அதுதான் சூப்பரா இருக்கு அந்த படத்துல.
மொத்தமா ஒரு காமெடி பட்டாளத்தையே இறக்கி வச்சு எல்லாரும் இது பண்ணிருக்கீங்க.
ஆமா,
படம் எல்லாம் மக்கள் நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அவங்க சொல்றதை உங்ககிட்ட கேட்கிறேன், மத்தபடி வேற ஒண்ணும் இல்லை. இந்த வந்த இந்த படம் இருந்தா நம்ம படம் கொஞ்சம் நல்லா தூக்கி நிப்பாட்டிருக்காங்க, அதுக்காக கேட்கிறேன்.
ஜஸ்ட் ஒரு ஃபேமிலி படம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
முன்னெல்லாம் படம்னா தேட்டர்ல போய் ஒரு படம் ஃபீல் ஒன்று இருக்கும்ல, அந்த படம் ஃபீல் இதுல இருக்கு. ஒரு ஓவர் நைட்ல ஒரு ஸ்கிரிப்ட் இல்லைன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் அந்த மாதிரி இல்லாம படத்துக்கு தேட்டர் போனா ஒரு படம் பார்க்குற ஒரு ஃபீல் இருக்கும். அது எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த படம் பார்க்கும்போது
ஏன்னா என்னதான் ஒரு அடல்ட் படம் வந்தாலும் இந்த ஒரு படம் நம்ம ஜெயிக்க வைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை காமிச்சிருச்சு படம்.
ஆமா ஆமா ஆமா
அதுக்கு நம்ம சொல்றோம்.
இந்த படம் கன்ஃபார்மா ஹிட் ஆச்சுன்னா சினி தமிழ் சினிமாவே எனக்கு தெரிஞ்சு திரும்ப பேக் டு ஃபார்ம் மாதிரி, அந்த ஃபேமிலி ஸ்கிரிப்டுக்காக திரும்ப பேக் ஃபார்ம் வரும்னு I hope.
ஏன்னா ஒருத்தர் கஷ்டப்பட்டு உழைச்சி பார்க்குற காசுக்கு நமக்கு உண்டான பலன் கிடைக்குது படத்துல.
ஆமா
அதுக்காக மறந்து போறோம். அதான் நமக்கு தேவை. அது இந்த படத்துல இருக்கு.
இன்னொரு முக்கியமான விஷயம், ப்ரொடியூசர் சாருக்கு, டைரக்டருக்கு, எனக்குமே இது முதல் படம். எங்களோட லக்கி சாம் வந்து ஜெய் பிரதர். ஸோ இந்த படம் நீங்க எல்லாருமே மனசார சிரிச்சு ரொம்ப என்ஜாய் பண்றதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் கூட ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்டுமே அவ்வளோ சப்போர்ட்டிவா, டெக்னீஷியன்ஸ், ப்ரொடியூசர் சார், டைரக்டர் எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்தாங்க. முக்கியமா ஜெய் டார்லிங் வந்து எனக்கு ஸ்டார்டிங் டேல இருந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு. அண்ட் இந்த வேலண்டைன்ஸ் டே வந்துட்டு கண்டிப்பா கப்புள்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லா நண்பர்கள், ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து படத்தை வந்து பார்க்கணும். பேபி அண்ட் பேபி எஸ் ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
இதே மாதிரி படம் எடுக்கணும் சார் வச்சு நல்லா ஒரு காமெடியாக கன்ஃபார்மாக ஒரு ரெகுலராக படம் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா படம்.
thank you thank you ப்ரொடியூசருக்கு ரொம்ப thanks.
Response எப்படி இருந்துச்சு?
வணக்கம் வணக்கம். ரொம்ப அருமையா இருக்குங்க. இது எதிர்பார்த்தோம். ஆஹ் நல்லபடியா மக்கள் ஆதரவு கொடுத்து அந்த ஃபர்ஸ்ட் ஷோலேயே தெரிஞ்சதுங்க. காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. வ- வன்முறை, ஆபாசம், இரட்டை இருந்த வசனம் இல்லாம ரொம்ப ஒரு ஜனரஞ்சகமான குடும்ப சத்திரமா அமைஞ்சிருக்குங்க. எல்லா காமெடி நடிகர்களும் கலந்துருக்கிறதுனால நல்லா அருமையா வந்திருக்குதுங்க. எண்ட் ரிசல்ட்டுங்க. ஸ்க்ரீன்ல பாட்டு இமான் சார் ரொம்ப அருமையா பிரமாதமா பண்ணி கொடுத்துருக்காருங்க. நாலு பாட்டுமே ரொம்ப ம, மென்மையா ஒரு மெலடியா வந்திருக்குதுங்க. எல்லாம் ரசிச்சு பார்ப்பீங்க. குடும்பத்தோட வந்து எல்லாருமே கண்டுக்கலைங்க, நல்லா இருக்குங்க.
சார் பேபின்ற மாதிரி குழந்தையில இருந்து வயசான வரைக்கும் பார்க்கலாம் ஜாலி. அந்த மாதிரி ஒரு படம் பண்ணிருக்கோம்.
ஆமா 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 ஆமாங்க ஆமாங்க.
Super sir, super. Okay, thank you thank you thank you.
ஓகேங்க, thank you sir, thank you.
Sir சொல்லுங்க சார், எப்படி படம்? படம் நல்ல படம் சொல்லுங்க, போய் சேரட்டும்.
படம் நல்ல படங்க, சூப்பரா இருக்கு, பயங்கரமா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பாருங்க. இல்ல movie very nice, you can come and watch it with family.
நல்ல படம் எடுத்திருக்காங்க. மரகதராஜா தான் ஒரு நல்ல காமெடி படமா இப்போ வந்துச்சு. அந்த அளவுக்கு இந்த படம் இருக்குன்றாங்க. எப்படி
இல்ல நல்ல காமெடியா பயங்கரமா கொஞ்சம் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி படம் வந்து வந்து பாருங்க. ஐயோ அப்படிலாம் இல்ல, நல்லா இருக்கு, பார்க்கலாம். எல்லா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருக்கு. மியூசிக் சூப்பரா இருக்கு, வந்து பாருங்க இன் தியேட்டர்ஸ்.
அதுல ஹைலைட் ஹீரோவே நல்லா பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப அதான் அதான் ஜெய்க்கும் நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு இது, அவரும் நல்ல வேல்யூவா இருக்கிறாரு. இதுல குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம் என்ன, குடும்பத்தோட பார்க்கலாம், குடும்பத்தோட பார்த்தா நல்லா இருக்கும்.
நல்லா குடும்பத்தோட பார்க்கலாங்க. ஒரு பெரிய காமெடி பட்டாளமே இருக்கு படத்துல.
ஆமா ஆமா, முழுக்க முழுக்க எல்லாருமே அவங்க என்டர் ஆகிற விதம், அவங்க பேசுற டயலாக் எல்லாமே சிரிப்பாவே இருக்கு. இன்டர்வியூக்கு இன்டர்வியூ இடைவெளிக்கு பிறகு நல்லா இருக்கு படம், நல்லா இன்னும் விறுவிறுப்பா இருக்கு.
விஜய் லுக்ல தான் இருக்காரு.
ஆ, ஆமா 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 இருக்கு இருக்கு இருக்கு. கட்டாயம் கட்டாயம். விஜய் விஜய் பார்த்த ஃபீல் மாதிரி தான் இருக்கு.
படம் குடும்பத்தோட பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆ படம் சூப்பராக இருந்ததுண்ணா. பேபி பேபி
குடும்பத்தோட பார்க்கலாமா?
நான் குடும்பத்தோட பார்க்கலாம்ண்ணா. இது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்ண்ணா. ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு தானே இது படம் எடுத்துருக்காங்க. எல்லாருமே வந்து பார்க்கலாம்ண்ணா. ஃபேமிலி ஆடியன்ஸ் சூப்பராக இருந்ததுண்ணா.
இல்ல, தொடர்ச்சியா நிறைய நாள் பாத்தீங்கன்னா வன்முறை படமாவே பார்த்துட்டு அந்த இந்த ஒரு விஷயத்தை வந்து விஷால் தான் உடைச்சாரு மரகதராஜா.
ஆமாம்மா,
அதே மாதிரி இருக்குன்னு எல்லாமே மக்கள் சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிற படம்.
அந்த மாரி இல்லைண்ணா, எல்லாருமே ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம். இது ஒரு பேபி பேபி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது படம். ஜெய் என்ன சூப்பராக நடிச்சுக்கிறாங்க. ஒரு ரொம்ப நாள் கழிச்சு லாங் பிரேக் விட்டு இப்படி நடிச்சிருக்கிறாருல, இப்போ ரசிகர்களாக விறுவிறுப்பாக இருக்கும். அதான் அவர் எப்போ ஆக்ஷன் இருக்கு, எப்போ அவர் என்ன நடிப்பார், அடுத்தது என்ன போவோம், அடுத்தது என்ன பார்த்து உட்காந்தோன்னே அவர் எத்தது டக்குன்னு விறுவிறுப்பாக போச்சு படம்.
ஓப்பனிங் டு எண்ட் வரைக்கும் ஒரே காமெடி நம்ம படம்.
காமெடி முழுக்க காமெடி நான் சொல்ல, படம் காமெடியாக இருக்குது, ரியாக்ஷன் இருக்குது, சென்டிமீட்டர் இருக்குது. இப்போ இந்த க இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு மெசேஜ் தெரிவிச்சுக்கிறாங்க. இப்போ குழந்தைங்க எங்கெங்கேயோ விட்டு போயிடுறாங்க. இப்போ மாலுக்கு போனால் சரி, ஆமாம், குழந்தைங்க எப்படி சொல்லணும்னா இப்போ எங்கெங்கேயோ போயிடுறாங்கல்ல.
மிஸ் ஆகிற விஷயத்தை காமிச்சு
மாலுக்கு போனால் சரி குழந்தைங்க கையிலேயே பிடிக்க மாட்டுறாங்க. இப்போ பஸ்ஸில் சொன்னால் சரி, அவங்க வந்து எந்த இடத்துல உட்காடுறாங்க, குழந்தைங்க பின்னாடி உட்கார வைக்கிறாங்க. இப்போ திடீர்னு காணா போயிடுதுல்ல, குழந்தைங்க மாறி போயிடுது. அதை தெரிவிச்சுக்கிறாங்க. குழந்தைங்க வந்து பத்திரமா பார்த்துக்கணும், பேரண்ட்ஸ் கையில பத்திரமா பார்த்துக்கணும்.
சத்யராஜ் சார் எப்படி பண்ணிருக்காரு?
சத்யராஜ் சார் சூப்பராக பண்ணிக்கிறாங்க, யோகி பாபு சார் சூப்பராக பண்ணிக்கிறாங்க, தங்கதுரை சார் சூப்பராக, மொட்டை ஒருத்தர் பேர் சொல்ல முடியாது, ஒரு பட்டாளமே இருக்குல்ல.
காமெடி போட்டாலுமே இருக்குது.
ஆமாம், காமெடி ஒரு பட்டாளமே இருக்குது. திடீர்னு காமெடி பண்ணுறாங்க, திடீர்னு ரியாக்ஷன் பண்ணுறாங்க, சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே சூப்பராக பண்ணிக்கிறாங்க. Thank you.
Bus bus bus.